சற்று முன் எடப்பாடி கோட்டையான சேலத்தில் ஸ்டாலினுக்கு குவிந்த நன்றி மனுக்கள், அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது காவேரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தண்ணீர் திறந்து வைக்கிறார். மேலும் இன்று திறக்கப்படும் நீரின் மூலம் தஞ்சாவூர், நாகை, திருவாரூர், திருச்சி உள்ளிட்ட பன்னெண்டு மாவட்டங்களில் பதினாறு புள்ளி நாற்பது லட்சம் ஹெக்டேர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குகிறது. அதேபோல் சென்னையிலிருந்து நேற்று காலை விமானம் மூலம் கோவைக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருப்பூர் தெற்கு எம்எல்ஏ செல்வராஜின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டார். அதற்கு பிறகு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். வேளாண் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். குறிப்பாக நேற்று மாலை ஐந்து மணி அளவில் சேலம் வருகை தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பவானி மேட்டூர் எல்லையான பெரும்பள்ளம் பகுதியில் திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அங்கிருந்து நவப்பட்டியில் உள்ள நீர்வளத்துறை ஆய்வு மாளிகை வரை பதினோரு கிலோமீட்டர் தூரம் வாகனத்தில் பயணித்தபடியே பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். அதன் பிறகுதான் அங்கிருந்து கார் மூலம் புறப்பட்டு சேலம் இரும்பாலை அருகே உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகள் கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு அரசு துறைகளின் சார்பில் ஒரு லட்சம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் சிறப்புரை ஆற்றுகிறார். மேலும் சேலம் மாவட்டத்திற்கான புதிய அறிவிப்புகளையும் வெளியிடுகிறார். இதனைத் தொடர்ந்துதான் சேலம் அஸ்தமப்பட்டியில் உள்ள ஆய்வு மாளிகைக்கு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதிய உணவு எடுத்துக் கொள்கிறார். சிறிது ஓய்வுக்கு பிறகு அஸ்தமப்பட்டியில் இருந்து புறப்பட்டு கமலாபுரம் விமான நிலையத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து மாலை நான்கே முக்கால் மணிக்கு விமானம் மூலம் முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை செல்கிறார். அது மட்டுமில்லாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு விமர்சையாக வரவேற்பு அளிக்கவும் அரசு நிகழ்ச்சிகள் தொடர்பாகவும் அமைச்சர்கள் ஏவா வேலு, வழக்கறிஞர் ராஜேந்திரன், எம்பிக்கள் T M Selva Ganapathi, S R Sivalingam மற்றும் மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி ஆகியோர் மேற்பார்வையில் அரசு அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் நவப்பட்டியில் உள்ள திருமலை வாசவி திருமண மண்டபத்தில் கட்சி நிர்வாகிகளை சந்தித்தும் பேசியிருந்தார். நேற்று இரவு மேட்டூரில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஆய்வு மாளிகையில் தங்கி ஓய்வெடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இன்று ஜூன் பன்னெண்டு காலை ஒன்பது முப்பது மணி அளவில் காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். மேட்டூர் அணையின் இடது கரை மற்றும் வலது கரை, மேட்டூர் அணை பூங்கா ஆகிய இடங்களில் விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வலது கரையில் விழா மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு இதே மாதிரி சேலம் வந்தபோது ஆயிரக்கணக்கான புகார் மனுக்கள் வந்தது. அந்த மனுக்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு மக்களின் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் வரும்போது பொதுமக்களே நன்றி தெரிவிக்கும் வகையில் நன்றி மனுக்களை கொடுத்து ஸ்டாலினை வரவேற்றார்கள். இந்த ஒரு தகவல் எதிர்க்கட்சியான அதிமுகவிற்கே பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, எடப்பாடி கோட்டையான சேலத்தில் ஸ்டாலினுக்கு குவிந்த நன்றி மனுக்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.